ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் அந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கில் இருந்தவர்கள் வந்து சொன்னது, அதையும் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா எபிசோடில் நிறைய விஷயங்கள் வந்து கட்டாயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எபிசோடில் ஒரு குறும்படம் இருக்காமே அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வருது. அது என்னது அப்படின்றத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று எபிசோடோடைய பல்ஸ் என்னது? ஒரு வெங்காயம் கிடையாது. ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை ஹோஸ்ட்டும் பார்த்துட்டு ஆடியன்ஸும் பார்த்துட்டு நம்மளும் பார்த்துட்டு வெளியே இருந்து அதையும் ஒரு 30 நிமிஷம் பார்க்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் இவ்வளோ நீட்டாக வந்து கமல் சார் எபிசோடில் ஒரு தடவை என்னமோ வந்திருக்கு, ஓகேங்களா? அதுக்கடுத்து இப்போ தான் வந்து 30 மினிட்ஸ் மேலே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் என்ன இஷ்யூன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து மிரண்டு போயிடுவீங்க. அதாவது ஒரு பக்கெட்டில் துணி முக்குறது யார், அது யார் பக்கெட்டு, அதை யார் எடுத்துகிட்டு வந்து வச்சா, யார் சொல்லி எடுத்துகிட்டு வந்து வச்சா, அதை கேள்வி கேட்ட ரெண்டு பேருக்கு இந்த விஷயம் தெரியுமா இல்லையா அப்படிங்கிறத தான் அட்ரஸ் பண்ணுறாரு. என்னங்க சொல்கிறீங்க? அப்படியா? ஆமாம், 30 நிமிஷம் அதை பேசிக்கிறாங்க, அதை பற்றி டைமென்ஷன் வந்து வகுத்துக்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து அப்படியே ஹோஸ்ட்டு வந்து கேள்வி கேட்குறாரு. ஒவ்வொரு கொஸ்டினும் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பதில் சொல்கிறானுங்க. ஹோஸ்ட் கடுப்பாயிட்டு திட்டுறாரு. உடனே ஒருத்தவங்க வெளியே போகிறேன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஹோஸ்ட் வந்து கூர்க்கா வேலை பார்க்குறாரு. நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா போங்க, இல்லாட்டி கேட்டை திறக்கவா மூடவான்றாரு. இல்லை நீங்கள் கேட்டை மூடிடுங்க, நான் உள்ளே இருக்கேன்றாங்க. ஓகே நான் கேட்டை மூடுறேன்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து நேற்று எபிசோடில் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா கோபால்? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தான் நடந்துச்சு கோபால். அதாவது விக்ரம், பாரு, அப்புறம் வியானா மற்றும் நம்ம ரம்யா இவங்களுக்குள்ள நடந்த விஷயம் தான். ஒன்றும் கிடையாது. பிக் பாஸ்ல ஏன்டா உருண்டை மாதிரி உட்காந்துருக்க, அவனை தூக்குறதுக்கு ஒரு பிளான் பண்ணுவோம் சொல்லி ரம்யா கிட்ட சொல்லி அந்த பக்கெட் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. பாத்ரூம்லேருந்து யாரோ பக்கெட்டை, அந்த பக்கெட் வந்து வியானா இதுங்கிறது தெரியும், நான் போய் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்குள்ளேயும் வந்து ரம்யா வந்து சொல்லிட்டாங்க வந்து திங்கு திங்கு விக்ரம்கிட்ட. உடனே திங்கு திங்கு விக்ரம் என்ன பண்ணுறாரு, அங்கே போய் பக்கெட் எடுத்துகிட்டு போய் உட்காந்து அந்த நடு ரோட்டில் வந்து வச்சிடுறாரு, நடு ஹாலில், ஓகேங்களா? அது வச்சோடனே அந்த கொஸ்டின் வந்து எழுப்பப்படுது, யார் இங்கே வச்சா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே திங்கு திங்கு விக்ரம் தான் வச்சாருன்னு சொன்னோடனே உடனே வியானா வந்துட்டு இதையே வச்சுங்க, என்னோட இதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்னோட இது தெரிஞ்சு நீ வந்து எடுத்துட்டியா அப்படின்ற அந்த கேள்வி வச்சோடனே திங்கு திங்கு விக்ரம் வந்து ஆடி போயிட்டு ஜோன் அவுட் ஆயிட்டார். ஆடி போயிட்டு ஜோன் அவுட் ஆயிட்டார். அவரால் வந்து எதுவுமே பேச முடியல, தன் கையை கட்டி போட்டு விட்டார்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக அந்த டைலாக் விட்டுட்டு அங்கே உட்காந்து பயங்கரமாக சீன் கேட்டு மன்னிப்பு கேளுங்க, எனக்கு ஏதாவது மன்னிப்பு கேளுங்க வியானா, நீங்கள் சரியில்லை வியானா, உண்மையிலேயே மனசார, ஏன்னா உங்களை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் நல்ல பெண்மணி, அதனால் நீங்கள் மனசார மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை அப்படின்ற மாதிரிலாம் விக்ரமுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பீக்கில் இருந்தது. அதை பார்க்கும்போது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா நானே ஆடி போயிட்டேன். சரி, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சொம்பு தூக்கிட்டு வந்துட்டு விக்ரமுக்கு நான் நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும், அவன் ட்ரெஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் வச்சான், அவன் தெரியாமல் வச்சான் அப்படின்றதுக்கு ஒருத்தர் சொம்பை தூக்கிட்டு வந்து கையில் கொடுத்துட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுதான் நம்ம விஜய் சேதுபதி அவர்கள். ஓகேவா? அதில் விக்ரமுடைய தவறான வார்த்தைகள் எதுவுமே அட்ரஸ் பண்ண முடியல. அவன் வந்து சாவுன்னு சொன்னது, அவன் மார்க் பண்ணுறது கேவலமாக, நிறைய பேர்கிட்ட வந்து அம்மா சத்தியமா அம்மா சத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து அவங்க அம்மாவுக்கு ஏதாவது ஆக்கிடுவாங்க போல தெரியுது. ஏன்னா பேசுறது எல்லாம் பொய், அதில் அம்மா சத்தியம் அம்மா சத்தியம் வேற வந்து சொல்லி விட்டுறான் விக்ரம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதாவது எனக்கு தெரியலைங்க, நான் ஹர்ட் பண்ணலைங்க, அது ரொம்ப ரொம்ப சேஃப் கேம் வந்து விளையாண்டுட்டு இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து தோலுரிப்பதற்கு விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஒரு விஷயம் வந்து நமக்கும் வந்து சொல்ல வேண்டி இருந்துச்சு நேற்று எபிசோடில் அப்படிங்கிறது தான். ஸோ அதை தான் நான் சொல்லிட்டேன். ஓகே, அடுத்து ரம்யா அவங்களோட ஆட்டிடியூட் ஒரு விஷயம் கேட்குறாரு, நீங்கள் தான் பண்ணீங்களா? பாரு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இதுதான் இப்படி இருக்குது, இப்படி இப்படி இருக்குது சார் அப்படின்ட்டு. அது எல்லாத்தையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாட்ட கேட்கும்போது இல்லை சார் அவர் சொல்லன்றாரு முத, அதுக்கடுத்து தலைவலிக்க ஆரம்பிச்சிச்சு, மயக்கம் வந்துடுது, என்னால் முடியலன்னு கோவம் வருது, கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, அதுக்கடுத்து அங்கேருந்து வந்து உள்ளே போகிறாங்க ரூமுக்குள்ளே, நான் வந்து போகிறேன் சார் அப்படின்ட்டு. உடனே நீ போமா அப்படின்ட்டாரு, கதவை திறந்து வைக்கிறேன்றாரு. உடனே போய் அழுதுட்டு வந்துட்டு சரி சரி அப்படின்னு சொல்லி அவங்களே மனசை தேத்திக்கிட்டு நான் திருப்பி வரேன் சார் அப்படின்றாரு. உடனே இவர் வந்து பார்த்தீங்கன்னா சரி நீங்கள் மூடுங்க கதவை அப்படின்றாரு. இதெல்லாம் எப்படி ஒருத்தவங்க தன்னுடைய தவறை அக்செப்ட் பண்ண முடியல, கேம் விளாண்டேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு என்ன ஆக போகுது? வியானாக்கும் ஆமாம் சார் எனக்கு தெரியும், அதை வச்சு நான் விக்ரம வந்து கேம் விளாடினேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு என்ன ஆக போகுது? வியானா அவங்க டேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவன் நடிக்கிறா அப்படியே, எனக்கு தெரியாது சார் அப்படி இப்படின்ட்டு. அப்புறம் அதை கேம்னு சொல்லி புரிய வைக்கிறாரு சேதுபதி. இந்த மாதிரி பாரு சொன்னது உங்களுக்கு தெரியும்ல, அவங்க துணி தானே அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் சார் ஆமாம் சார் சொன்னோடனே சேதுபதி கலாய்ச்சிட்டு போயிட்டார். ஏமா நீங்கள் வேறு அழுதுகிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி ரம்யா கலாய்க்கிறது. இவருக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அழுக வரும்போது அழுக வரமாட்டேங்குது, இப்போ அழுக வரல நீ அழுதுட்டு இருக்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு சிறிய இடைவேளை வந்து கண்ணாடியை வச்சுட்டு அப்படியே கண்ணீரில் வந்து அப்படியே துடைக்கிற மாதிரி வந்து வெளியே போயிட்டார். அதெல்லாம் வந்து செம்ம மாசாக இருந்தது. வியானாக்கு அப்போ கூட புரியல, ஓ நம்மளை தான் இவர் கலாய்க்கிறாளா அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ அப்படியே வந்து நின்றுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி போய் அக்செப்ட் பண்ணல, நான் வந்து தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னை வந்து மாற்றிட்டாங்க அப்படி, இன்னும் வந்து எனக்கு தெரியல, அவ பாரு தான் கேம் விளாண்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இன்னும் நீங்கள் ஒத்துக்க முடியலடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க. அடுத்து விஜய் சேதுபதி வந்துட்டு சரி உங்களை யாரும் ஒன்றும் புரிஞ்சிக்க முடியாது, ஆறுதல் சொன்னாலும் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறீங்க, எதுவும் உங்களுக்கு கேட்கவும் இல்லை, கிளாரிட்டி இல்லை, நீங்கள் இப்படி விளாண்டுருந்தீங்கன்னா வேஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்து கழுவி ஊற்றிட்டார். ஏன்னா சரியாக அட்ரஸ் பண்ணல அந்த அந்த பிரச்சனையை. ரம்யா ஒத்துக்க மாட்டேது, அழுதுருது, இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அழுதுடுறா. அப்புறம் போட்டு உரிச்சு எடுத்தார் வியானா, நீலாம் இந்த மாதிரி வந்து இந்த வீட்டுக்கு தகுதி இல்லாத ஒரு ஆள், அந்த மாதிரி அவனுடைய அனலைசிங் ஸ்கில்ஸ் எல்லாமே போயிடுச்சு, யாரு கூட சேர்ந்தான்னு தெரியல, 2 வாரம் முன்னாடி அங்கே சேர்ந்ததுலேருந்து ஒரு கேம் போயிடுச்சுன்னா வெப்ஜியை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ரெட்டையை வந்து உரிச்சு தள்ளிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்த நடுவில் நடுவில் பாருக்கு ஒரு அப்ரிஷியேஷன், நீங்கள் நல்லா கேம் விளாட்றீங்க, ஓகே, பட் இந்த கேமில் நீங்கள் வந்து இப்படி விளாண்டுருக்கீங்க, பட் நீங்கள் character out of the character இருந்தாலும் நீங்கள் வந்து இன்னொரு கேம் ஆடுவீங்க விக்ரம் கூட அப்படின்ற மாதிரி ஒரு அப்ரிசியேஷன். அது மட்டும் இல்லாமல் Paru is really playing the game good அப்படின்ட்டு, ஏன்னா பாரு இருந்தால் தான் எல்லாத்துக்கும் கண்டென்ட் அப்படின்றதையும் வந்து நல்லா சொல்லிட்டு, அப்போ என்னென்னலாம் வந்து நீங்கள் ஒரு டாஸ்க் வைக்கிறார், எப்படிலாம் நீங்கள் வந்து கிளம்பும்போது இந்த வீக்கெண்ட் எபிசோட் ரெடி பண்ணும்போது ட்ரெஸ் போட்டால் எப்படி ஃபீல் ஆகணுன்னே எல்லாம் அவங்க ஹீரோயின் மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, நம்ம கம்பெனியில் மாப்பிள்ளை மாதிரி இருக்கணுன்னே, அப்போ 2 பொண்ணுங்களும் அப்படி சைடில் அப்படி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அரோரா கமருதீனும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் அரோரா கிளாப்ஸ் இருந்தது, கானா வினோத் கிளாப்ஸ் இருந்தது. அரோராக்கெலாம் வந்து ஜெயசது கலாய்ச்சி விட்டார், ஏமா சும்மா நீங்கள் 40 பக்கம் டைலாக் பேசிகிட்டு இருக்க, சும்மா 4 பக்கம் டைலாக் பேசிகிட்டு இருக்க, அவ்வளோதானே, என்ன உனக்கு ஓவரா அப்படின்ற மாதிரி அரோரா ஒரு போடு. கானா வினோத் டிஆர் கெட்டப் நீங்கள் வந்து ஒழுங்காக பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு வார்னிங் அவருக்கும், ஆமாம் சார் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாய்ஸ் பேச வச்சு அவருக்கும் சரியான கிளாப்ஸு. அப்புறம் சாண்ட்ரா வந்து ஏதோ ஹீரோயின் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு, பிரேமோட ஹீரோயின் மாதிரி இருக்கேன் அந்த ட்ரெஸ்ஸில் அப்படின்னு ஃபீல் பண்ணாங்களாம். ஹிந்தி ஹீரோயினா நம்ம திவ்யா. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டரில் நான் வந்து கொஞ்சம் ஹை லெவல் டாக்ஸிக் இல்லாத ஒரு ஹை சொசைட்டி அப்படின்னோடனே நீங்கள் அப்படி தான் நம்ம இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சேதுபதி கலாய்ச்சது. அந்த மாதிரி ஒரு போர்ஷன் போச்சுங்க. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு, வேற ஒரு வெங்காயமும் இல்லை அப்படிங்கிறது தான். அப்புறம் விக்ரம் பாருக்கு மட்டும்தான் அப்ரிசியேஷன், நல்லா பண்ணீங்கன்னு பார்த்து யாருக்குமே அப்ரிசியேஷன் இல்லை. அப்புறம் வினோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமும் வியானாவும் கடைசி சேர்ந்துக்கிறாங்க, 2 பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே பிடிச்சிக்கிட்டு அண்ணன் தங்கச்சி முதல் சண்டையில் ஆரம்பித்தது வெள்ளிக்கிழமை நிகழ்வுலேருந்து சமாதானத்தில் முடிஞ்சிருச்சு. ஒரு அண்ணனை தங்கச்சி இப்படியா கட்டி பிடிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கேவலத்தின் உச்சம், இவங்க போகிற நாடகத்துக்கு நாங்கள் பொறுப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி, அடுத்து பார்வதிக்கு ஒரு குறும்படம் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு செய்தி, என்ன யாருன்னு பார்த்தா நெக்லஸ் குறும்படமா. அந்த மாதிரி டிஸ்கஷன் அந்த ஃபைட் வந்து சனிக்கிழமை எபிசோடில் டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா பக்கெட் வச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை எபிசோடாச்சு இந்த வினோத், பிரஜன், திவ்யா, கமருதீன் இந்த டாஸ்க் ஃபுல்லாக என்ன பண்ணாங்க, சரியா, அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் ப்ளஸ் ஒரு குறும்படம் அந்த நெக்லஸ், ஓகே, அது வந்து எடிட் பண்ணாங்க. பார்வதி கரெக்டாக அந்த பாயிண்ட் ரைஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து இந்த நெக்லஸ் எடுத்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வைக்கணும், அது வைக்காம ஆக்டிவிட்டி ரூம் வரைக்கும் வந்தால் பிக் பாஸ் ஒன்றும் சொல்லலை, அதை எனக்கு வச்சாதான் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ஃபைட் பண்ணாங்களே, அதுக்காக இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்களுக்கே போட்டு காட்டிட்டு, பார்வதி பாருங்க எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக பார்வதிக்கு 3 குறும்படம் வந்துருச்சு. விளக்குறது ஒன்று, ஸ்பெஷல் வாஷிங், சபரி கூட தாண்டது, அப்புறம் இந்த இடத்துல அவங்க பண்ணது. முக்காவாசி இந்த சீசனை தாங்கி கொண்டு போகிறது பார்வதி தான் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த குறும்படத்தை பார்ப்போம். அது ரூமராக என்ன அப்படிங்கிறது தெரில, பட் நமக்கு கிடைத்த தகவலின்படி அது அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல் வருது. ஓகே, ஸோ போட்டாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ ஏன்னா சண்டே வேறு கண்டென்ட்டும் இல்லை, அதுதான் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஆகணும் அப்படின்றதுனால அந்த நீங்கள் பேட்டர்னில் நீங்கள் போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, அதில் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து பறிக்கிறாரா சேதுபதி, இல்லை அவங்களுக்கே கொடுக்குறாங்கன்னா அவங்களும் வந்து ரூல்ஸ் பிரேக் பண்ணாங்க, நெக்லஸ் தூக்கி போட்டு மேலே போட்டாங்க, அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஒழுங்காக அட்ரஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரியா? சரி, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பராக அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.